இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக திண்டுக்கல்ல ஒரு மாநாடு ஒன்று நடத்தியிருந்தாங்க. அதில் வந்து சமூக சமத்துவ மாநில மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்தியிருந்தாங்க. இந்த கூட்டத்தில் க கூட்டணி கட்சியில சார்ந்தவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வந்து நயினார் நாகேந்திரன் கலந்துக்கிட்டாரு. அதிமுக சார்பில் திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் கலந்துக்கிட்டாரு. அதுக்கடுத்து ஜி கே வாசன் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்படி எல்லாருமே கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் வந்து அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து பேசினார். நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழகத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனவுடனே என்டிஏ கூட்டணி ஆட்சி அமர்ந்த உடனே நாங்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் வந்து பேசுகிறார். அதில் வந்து தமிழகத்தில் ஒரு பலமான ஒரு கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிறத அவர் வந்து பேசினார். அதிமுக பாஜக கூட்டணி பலமாக இருக்குது, இங்கே கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும் அப்படிங்கிறத அவர் வந்து சொல்றார். அதுக்கடுத்து திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொல்றாரு, தமிழகத்தை பொறுத்தளவில் அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணியோடு நாங்கள் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். அதுக்கடுத்து ஜி கே வாசனும் அந்த இடத்துல வந்து கலந்துக்கிறாரு. அங்கே அந்த சமூக சமத்துவ மாநாட்டை பற்றி அவர் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசுகிறார். ஆனால் இங்கே என்ன ஒரு இது அப்படின்னா, தொடர்ந்து வந்து டிடிவி தினகரன் புறக்கணிக்கப்பட்டே வருகிறார் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து எந்த இடத்துலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி அணியினரோ மற்றவங்க யாரோ வந்து எந்த இதுக்குமே வந்து அழைக்கிறது இல்லை. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா மூன்று முறை தமிழகம் வந்திருக்கிறாங்க. மூன்று முறை தமிழகம் வரும்போதும் டிடிவி தினகரனோட எந்த விதமான சந்திப்பும் இல்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுமே வந்து தமிழகம் வரும்போதும் பார்த்தீங்கன்னா அந்த அவங்களுடைய சந்திப்புமே வந்து நடக்கிறார். தொடர்ந்து வந்து என்டிஏ கூட்டணியில டிடிவி தினகரன் புறக்கணிக்கப்பட்டு வருகிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்து தெரியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் சொல்லி போறாரு இல்லையா, இப்போ ஒவ்வொரு இடங்களும் சுற்றுப்பயணம் சொல்லி போகும்போது எல்லா கூட்டணி கட்சிகளுமே வந்து அதில் கலந்துக்கிறாங்க. இப்போ திருநெல்வேலி பக்கம் போனால் அப்படி ஜான் பாண்டியன் வந்து கலந்துக்கிறாரு. இந்த பக்கம் தஞ்சாவூர் இந்த சைடு போனால் ஒரு ஜி கே வாசன் வந்து கலந்துக்கிறாரு. இந்த கோயம்புத்தூர் இந்த லைனில் அவர் வந்தார் அப்படின்னா எல் முருகன், நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தல் பரப்புரை சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற எடப்பாடி பழனிசாமி போகிற இடங்கள ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளும் தலைவர்களும் கலந்துக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய பெயர் சொல்லியுமே எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. இதில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனை எந்த இடத்துலையுமே வந்து ஒரு அவருடைய பெயரை சொல்லியோ அவர் கட்சியினுடைய பெயரை சொல்லியோ ஒரு கூட்டணி கட்சியாகவே வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிறல அப்படி மாதிரி தான் தெரியுது.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாங்க. கூட்டணி விட்டு வெளியில வந்த உடனே அந்த கூட்டணிக்குள்ள ரொம்ப வந்து சலசலப்பு ஏற்பட்டது. கூட்டணி விட்டு ஓபிஎஸ் வந்து நீங்க போக விட்டுருக்க கூடாது, நீங்க அதை போக விட்டது மிகப்பெரிய தவறு, அவர் வந்து எப்படியாவது சமாதானப்படுத்தி உள்ள கொண்டு வர வழியை பாருங்க அப்படிங்கிறதையும் ஒரு சிலர் வந்து பேசுறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட நோக்கம் என்ன அப்படின்னா, இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோம், நீ வந்து இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து இவங்களுடைய வந்து தேர்தலை வந்து சந்திச்சிடணும், நம்ம வந்து கூட்டணிக்குள்ள வந்து ஓபிஎஸ் இருக்கிறத எடப்பாடி பழனிசாமிக்கு விருப்பம் இல்லை. அப்போ எப்படியாவது வந்து ஓபிஎஸ் வந்து கழட்டி விடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியும் வந்து செயல்பட்டார். அதுக்கு தகுந்த மாதிரி நயினார் நாகேந்திரன் வந்து நடந்துக்கிட்டாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, எனக்குன்னு ஒரு அரசியலில் வந்து ஒரு சுயமரியாதை இருக்குது, அதனால வந்து கூட்டணிக்குள்ள விட்டு நாங்கள் வந்து வெளியில வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி கூட்டணியை விட்டு நாங்கள் விலகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து வெளியில வந்துட்டாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாதனாலேயே அந்த கூட்டணி வந்து பலவீனமான ஒரு கூட்டணியாக தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலுலையும் என்ன சொன்னார், நாங்கள் வந்து ஒரு பலமான கூட்டணி அமைச்சு நாங்கள் வந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு மெகா கூட்டணியை உருவாக்குவோம் அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் அவரோட எடப்பாடி பழனிசாமியோட இணைஞ்சது யாரு அப்படின்னா பிஜேபி தான். வேற கட்சி இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ வந்து இப்போ தமிழக வெற்றி கழகம் இருக்குன்னா அந்த கட்சி கூட வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து முழுமையாக இப்போ எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் தான் வந்து செகண்ட் பிளேஸ்ல, ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ்ல நாங்கள் மோதக்கூடிய ஆட்கள் நாங்கள் ரெண்டு பேர் தான், திமுக இது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற நிலைமையில அவங்க வந்து அரசியலை கொண்டு போறாங்க. இப்போ எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் புறக்கணிக்கப்பட்டு வருகிறார். டிடிவி தினகரன் வந்து நீங்கள் வந்து குறைஞ்சு மதிப்பிடவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து தேர்தலில் சந்திச்சது இல்லையா, அந்த தேர்தலில் இப்போ இது இது பிஜேபி வந்து கூட்டணியோட தான் தே தேர்தலையே வந்து சந்திச்சாங்க. அப்போ பிஜேபிக்கு நாலு இடங்கள் வந்து கிடைச்சது. இப்போ அதிமுகவுக்கு ஒரு அறுபத்தாறு இடங்கள் வந்து கிடைச்சது. அவன் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட தொகுதிகள் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனாலேயே அதிமுக வந்து தோல்வியை தழுவுச்சு. அன்னைக்கு கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, டிடிவி தினகரனை உள்ள கொண்டு வந்து நம்ம வந்து கூட்டணிக்குள்ள வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம், மீண்டும் வந்து ஆட்சியை வந்து தக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த டயத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிட்டாரு. அதனால வந்து கூட்டணி வேணான்னாரு. அதனுடைய தண்டனை வந்து எடப்பாடி பழனிசாமி அனுபவிச்சிட்டாரு. அது வந்து இருந்தது. இப்ப இந்த முறையும் பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் வந்து இருக்காரு. என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் வந்து இருக்காரு. இப்போ பாரிவேந்தருக்கோ ஏசி சண்முகத்துக்கோ ஜான் பாண்டியனுக்கோ ஜி கே வாசனுக்கோ இப்படி ஆட்களுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை அன்னைக்கு டிடிவி தினகரனுக்கு கிடைக்கல அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அது வந்து நம்ம வெளிப்படையா வந்து தெரியும். டிடிவி தினகரன் தான் வெளியில இருந்து பேசிட்டு இருக்காரு, நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கிறோம், மோடி அவர்களுடைய கூட்டணிக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாலுமே கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையுமே இது தினகரன் பெயரையோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சியினுடைய பெயரையோ வந்து பயன்படுத்த கிடையாது. இவரும் வந்து அந்த தேர்தல் சுற்றுப்பயணத்துல வந்து ஒரு அழைப்புமே வந்து விடல. இந்திய கூட்டணிக்குள்ள இருக்கிற மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனா டிடிவி தினகரன் அவர்களுக்கு மட்டுமே எந்த விதமான அழைப்பும் வரல. தொடர்ந்து வந்து புறக்கணிக்கப்பட்டு தான் வர்றாரு. இப்போ டிடிவி தினகரன் அவர்களுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே மாவட்ட வாரியாக போய் அவங்களுமே வந்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை வந்து சந்திச்சு ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அடுத்து தேர்தல் வருது, தேர்தலை சந்திக்கணும், அப்போ வந்து நம்ம நம்மள்ட்ட இவ்வளவு இருக்கு ஆளுன்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி ஒரு பலம் வந்து காமிக்கணும் இல்லையா? சும்மா போய் யார்ட்டையும் போய் சீட்டு வந்து கேட்க முடியாது. என்கிட்ட இவ்வளவு வந்து கட்டமைப்பு இருக்கு, நாங்கள் இப்படி இருக்கிறோம், எங்களுக்கான ஒரு தொகுதியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு முதல்ல வந்து எல்லா மாவட்டந்தோறும் ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நடத்திக்கிட்டு வர்றாரு. இப்போ அவருடைய வேலையை தனியாக பண்ணிட்டு வர்றாரு, செய்தியாளர் சந்திப்பில் எல்லாமே நடத்திட்டு வர்றாரு. அவன் நேற்று நடந்த அந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த சமூக சமத்துவ மாநில மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் அந்த இடத்துல இல்லை, திருமாறன்ஜிலாம் வந்து இருக்கிறாங்க, அவங்களும் வந்து பேசுறாங்க. டிடிவி தினகரன் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன? இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து இப்போ முக்குலத்தோர் உள்ள ஒருத்தராக இருக்கிறாரு, அதனால வந்து முக்குலத்தோர் பூரா நயினார் நாகேந்திரன் பின்னாடிக்கு வந்துருவாங்கன்னா அது வந்து மாபெரும் தவறு. நயினார் நாகேந்திரன் நம்பி முக்குலத்தோர் பின்னாடி வரமாட்டாங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வேல்யூ வந்து வேற. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவங்க வந்து ராமநாதபுரம் தொகுதியில் நின்றாங்க, சுயேட்சா நின்றாங்க, ஒரு முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்கினாங்க அப்படின்னா அது அவர்களுடைய ஆளுமை. அந்த அந்த இடத்துல வந்து இரட்டை இலை சின்னமே வந்து டெபாசிட் போச்சு. அதே மாதிரி டிடிவி தினகரன் தேனியில் நின்றாரு அப்படின்னா தேனியிலையும் வந்து அவங்க வந்து ஒரு குக்கர் சின்னத்தில் அவங்க கட்சி சார்பாக நிற்கிறாங்க. அவங்க வந்து த திமுக சார்பில் நிற்கக்கூடிய தங்கம் தமிழ்ச்செல்வன் வந்து வெற்றி பெறாரு. இருந்தாலும் அங்கே டிடிவி தினகரன் இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு. இது இரட்டை இலை சின்னம் வந்து டெபாசிட் இருக்காது. இப்படி ரெண்டு பேருமே வந்து முக்குலத்து சமூகத்து மத்தியில் முக்கியமான ஆட்களாக இருக்கிறாங்க. அவங்கள தவிர்த்து அரசியல் பண்ணவும் முடியாது. இப்ப டிடிவி தினகரனை ஒதுக்குறதுக்கான வேலையை வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி செஞ்சிட்டு இருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி ஆஹ் நயினார் நாகேந்திரன் செயல்படுறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து ஒருத்தர் வந்து புறக்கணிக்கப்பட்டே வர்றாங்க அப்படின்னா ஆஹ் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல என்ன சொல்லுவாங்க, நாங்க வெளியேறிக்கிறோம் அப்படிம்பாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு என்னவா இருக்கு அப்படின்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இந்த ரெண்டு பேருமே இந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடாது. அவருடைய எண்ணம் அதுதான். அது அதை வந்து அப்படியே செயல்படுத்துற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாரு நயினார் நாகேந்திரன். அப்ப நேற்று நடந்த அந்த ஜான் பாண்டியன் நடத்தக்கூடிய அந்த மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு முரண்பட்ட கருத்துல தான் பேசியிருக்காங்க. திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொல்றாரு, என்டிஏ கூட்டணிக்கு கூட்டணியோடு நாங்கள் தேர்தல் சந்திச்சு வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறாரு.
ஆனா நத்தம் விஸ்வநாதன் என்ன சொல்றாரு, இது கூட்டணி ஆட்சி தான், என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆன பின்னாடி உங்களுடைய கோரிக்கையெல்லாம் நாங்க நிறைவேற்றி தர்றோம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்ப அந்த இடத்துல எல் அவங்களுக்குள்ளேயே ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் வந்து இருக்குது. இவர் அமித்ஷா அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு பேசும்போதும் கூட அன்னைக்கு வந்து இப்போ திருநெல்வேலியில வந்து இப்போ பிஜேபியினுடைய பூத் கமிட்டி மாநாட்டில் பேசும்போது கூட எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை உச்சரிக்காம கூட்டணி கட்சி ஆட்சி தான், கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத பேசுறாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் என்ன பண்றாரு தெரியுமா, எடப்பாடி பழனிசாமி பெயரை சொல்லியே வந்து சொல்றாரு. அப்ப அமித்ஷா அவர்களுடைய பேச்சை வந்து நயினார் நாகேந்திரன் கேட்கல அப்படிங்கிறது தெரியுது. இப்படி என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே அழைப்பு விடுத்துமே ஆனா டிடிவி தினகரன் அவர்களுக்கு எந்த வித அழைப்பும் வந்து விடுக்கல. இப்ப டிடிவி தினகரன் அவர்களுமே அந்த என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அந்த கூட்டணி அவ்வளவுதான். அந்த கூட்டணியில நீ யாரும் வந்து சேரவும் இல்லையே. அந்த கூட்டணி வந்து நம்ம அமித்ஷா கூட சொன்னாங்க, எங்கள்கிட்ட வந்து பதினெட்டு இருக்கு, அதிமுக வந்து இருபத்தொன்னு இருக்கு, மொத்தம் முப்பத்தி ஒன்பது இருக்கு, நாங்க வந்து திமுக வெளியில் வீழ்த்துவோம் அப்படின்னு வந்து பேசுறாரு. அப்படி இவங்கள்ட்ட ரெண்டு பேர்ட்ட ஒரு முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் இருந்துமே ஒரு சதவீத வாக்கு உள்ள ஒரு கட்சி கூட வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில வந்து அதிமுக வந்து அதிமுகவோடு சேராம தான் இருக்கிறாங்க. இப்போ அரசியல் கட்சிகள்லாம் எப்படி ஒரு பெரிய கட்சிகளோடு இணைந்து பல தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆனா இந்த அதிமுக வந்து பிளவா இருக்கிறது அரசு அந்த சின்ன சின்ன அரசியல் கட்சிகளுக்கு நல்லாவே தெரியுது. போனாலும் தோத்து போயிடுவோம் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து கணிச்சு என்ன பண்றாங்க, யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள யாரும் வந்து சேருவதற்கான ஆனா வாய்ப்புகள் இல்லை. இதுவரையிலும் வந்து யாரும் வந்து சேரல. ஆனா இனிமேல் சேர்வாங்களா அப்படிங்கிறத நம்ம பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா தொடர்ந்து என்டிஏ கூட்டணி சார்பாக நடத்தக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளிலுமே பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் புறக்கணிக்கப்பட்ட வர்றாரு. கடைசியில வந்து டிடிவி தினகரன் அவர்களும் இந்த கூட்டணி விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. நன்றி, வணக்கம்.